Friends, இன்றைக்கி நம்ம காணாங்கத்தை மீன்லேருந்து மீன் குழம்பு வைக்க போகிறோம். தலை பீஸு எல்லாத்தையும் போட்டு மீன் குழம்பு சூப்பராக சிம்பிளான மெத்தடில் எப்படி செய்யறதுனா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. தேவையான பொருட்கள்: மீனை நல்லா கட் பண்ணி கழுவி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் எடுத்திருக்கேன். ஏன்னா மீன் குழம்புக்கு மெயினான விஷயமே சின்ன வெங்காயம் தான். தக்காளி ஒரு 6, கொத்தமல்லி, கருவேப்பிலை, அதோட எல்லாத்தோட முக்கியமான விஷயம் புளிங்க. ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ்க்கான புளி எடுத்துக்கோங்க. தக்காளி பழம் நிறைய எடுத்திருக்கனால நான் புளி சின்னதாக கம்மியாக தான் எடுத்திருக்கேன். மீன் குழம்பு செய்யறதுக்கு கடாயை வச்சு நல்லா எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றிக்கலாம். ஏன்னா அப்போ தான் மீன் குழம்புக்கு வந்து மெயின் வந்து அந்த எண்ணெய் அப்படின்போது நல்லாயிருக்கும். நீங்கள் தேங்காய் எண்ணெயில் செய்கிறதா இருந்தால் தேங்காய் எண்ணெய் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் சரி ஃப்ளேவரும் சரி. நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். கடாய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வெந்தயம். கிட்டத்தட்ட வந்து வத்த குழம்பு வைக்கிற மாதிரி எப்படியோ அந்த மாதிரி தாங்க இது. இப்போ இது பொரிஞ்சதுமே இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சின்ன வெங்காயம் முழுசாக பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து அதை நறுக்கிட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு முழுசாக தான் போடுறேன். ஏன்னா எண்ணெயில் எவ்வளோ கிலோ வெங்காயம் வதங்குதோ அவ்வளோ கிலோ குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நல்லா வதங்கட்டும். ஊருங்களெல்லாம் பாட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நைட்டு வந்து மீன் குழம்பு வச்சு அடுத்த நாள் காலையிலன்னு சாப்பிடுவாங்க. நிஜமாவே செம சூப்பர் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா மீன் குழம்பு முந்தத்து நாள் வச்சு அடுத்த நாள் சாப்பிடும்போது அது டேஸ்ட்டு ஃப்ளேவர் எல்லாமே அவ்வளோ ஒரு அமேசிங்காக இருக்கும். அதுவும் அவங்க மண் சட்டியில் செய்யும் போது வேற லெவல் தாங்க.
கரண்டி மாற்றி பத்திரமா ஜல்லிக்கரண்டி.
வெங்காயம் நல்லா வதங்கிட்டே இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வெங்காயம் அப்படியே வதங்கிட்டு வருது. மேலே அந்த கலரே அப்படியே நல்லா சேஞ்ச் ஆகுங்க. அந்த வெங்காயம் வதங்குற அந்த வாசனையும் சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு மட்டும் ஆட் பண்ணிப்போம் ஃபஸ்ட்டு. கொஞ்சம் வெங்காயம் நல்லா சீக்கிரமாக வதங்குறதுக்கு நான் குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கான உப்பு நான் இதிலே ஆட் பண்ணுறேன். போதும். இந்த ஸ்டேஜில் நான் தக்காளி பழம் எடுத்து வச்சுருந்தேங்களா, அதை வந்து அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுருக்கேன். ஏன்னா வந்து நம்ம தேங்காய்லாம் எதுவும் அரைச்சி ஊற்ற போகிறதில்ல. ஸோ இந்த மாதிரி தக்காளியை நீங்கள் வந்து பேஸ்ட் மாதிரி ஊற்றுனீங்க அப்படின்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஏன்னா தக்காளி கட் பண்ணி வதங்குறது ஓகே, அது கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். இந்த ப்ராசஸ்க்கு வந்து டைமிங் கொஞ்சம் சீக்கிரமாயிடும். கொஞ்சம் ஹை ஃப்ளேம் வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு இனிஷியலாக. ஏன்னா அப்போ தான் நல்லா அந்த கொதிச்சு இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு. ஏன்னா இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மற்ற மசாலாலாம் ஆட் பண்ணுவோம். அப்போ தான் நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருங்க, நல்லா கொதிக்கட்டும். அப்புறம் நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிப்போம்.
வா, தக்காளி சூப்பராக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. எப்பவுமே எடுக்கிறப்பவே நல்லா பழமாக இருக்கிற தக்காளி எடுத்திங்கன்னா தான் இந்த மாதிரி நல்லா கலர் கொடுக்கும். நீங்கள் கொஞ்சம் அந்த காயை எடுத்திங்கன்னா அந்த டேஸ்ட்டும் சரி, அந்த ஃப்ளேவரும் சரி, கலரும் வந்து ஒரு மாதிரி டல்லாக இருக்கும். நல்லா பழமாக எடுத்திங்கன்னா தான் இந்த மாதிரி சூப்பராக இருக்குது. நல்லா கொதிக்கிட்டோம். இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக அப்போ தான் நல்லா எண்ணெய் பிரிய ஆரம்பிக்கும். நான் காரத்துக்கு வந்து நீங்கள் தனியாலாம் மிளகாத்தூள் வேண்டாம், நீங்கள் எப்போ யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாத்தூளை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக தனியாத்தூள் போட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா அந்த கொதித்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணுங்க. ஏன்னா அப்போ அந்த நல்லா மசாலாவும் நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட் செமையாக சூப்பராக பிளெண்ட் ஆகும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டுடுங்க. நல்லா இதை வந்து கொதிக்கட்டும் ஒரு 10 நிமிஷம். இப்போது ஓப்பன் பண்ணிடுவோம். செம சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு செமையாக இருக்குங்க. நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு அந்த வாசனையே பார்த்தீங்கன்னா செமையாக இருக்கும். உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் ஏதாவது வேணும் பத்தலை அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இதில் புளி ஆட் பண்ணிவிடுவோம். நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து எடுத்து வச்சுருக்க புளியை வந்து கரைச்சதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் ஃபில்டர் பண்ணி வடிச்சிருங்க. அப்போ தான் அந்த தூசி திப்பி எதாக இருந்தால் இதாகும். இப்போது உங்களுக்கு மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கான கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நல்லா அந்த புளி கொதிச்சு அந்த பச்சை வாசனை அடங்கினாதான் மீன் நம்ம அதை போட்டது வெந்துடும். ஏன்னா புளி ஆட் பண்ணனால கொஞ்சம் காரம் தூக்கலாக போட்டால் தான், ஏன்னா மீன் வந்து அந்த உப்பு காரம் எல்லாத்தையும் போட்டதுமே நல்லா அப்சர்வ் ஆக ஆரம்பிக்கும். அதனால் குழம்புல எப்பவுமே உப்பு காரம் புளிப்பெல்லாம் கொஞ்சம் நல்லா தூக்கலாக போடுங்க. அப்போ தான் வந்து நான்வெஜ்ஜுக்கான ஒரு பிளெயின் ஃப்ளேவரே. இது 4 பேருக்கான அளவுக்கான தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் வந்து இதை மூடி போட்டு மூடி வச்சலாம். இல்லை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது தண்ணியாக தான் வேணும்னா நீங்கள் இன்னும் கூட தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம வந்து மீன் குழம்பு பார்த்துருவோம். சூப்பராக செமையாக அப்படியே திக்காக செமையாக இருக்குங்க. நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மீன் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க தலை பீஸ் எல்லாத்தையும் இதில் ஒன்றா ஆட் பண்ணிப்போம். இல்லை நீங்கள் வந்து உடம்பு அந்த வால் பகுதி கூட நீங்கள் ஆட் பண்ணுறதுனால நீங்கள் அதையும் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டும் சேர்த்து தான் குழம்பு வைக்கிறேன்.
இப்போது மீன் போட்டதுக்கப்புறம் கொத்தமல்லி நல்லா அப்படி தூவி விட்டுடுங்க. இப்போ கொத்தமல்லி போட்டிருக்கோம். இதை போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி விட்டுட்டு அப்படியே விட்டுடுங்க. ஏன்னா எதையும் திருப்பவோ டிஸ்டர்போ எதுவுமே பண்ணாதீங்க. அப்படி நீங்கள் போடுறதா இருந்தால் ஜஸ்ட் இந்த இருக்கிற இந்த குழம்ப மட்டும் எடுத்து இப்படி மேலே மட்டும் அப்படி ஊற்றி விடுங்க. ஏன்னா அந்த ஹீட்லேயே வந்து மீன் நல்லாவே வெந்துடும். அந்த முழுசாக சின்ன வெங்காயம், இந்த கொத்தமல்லி, இந்த ஃப்ளேவரோடு வேகும் போதே அதோட டேஸ்ட்டும் சரி வாசனையும் சரி செம சூப்பராக இருக்குங்க. ரொம்ப பெரட்டி விட வேண்டாம். ஏன்னா மீன் வந்து வெந்துருச்சு அப்படின்னாக்கா கொஞ்சம் உடஞ்சிரும். அதனால் ரொம்ப எல்லாம் பெரட்டி விட்டுட்டு இருக்க வேண்டாம். இந்த ஸ்டேஜில் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் இருந்தால் போதும். சிம்மில் 5 நிமிஷம் மட்டும் வைங்க. ஹை ஃப்ளேம் ஏற்றிடாதீங்க. இப்போ உங்களுக்கு மீன் வெந்துருச்சா இல்லையான்னு டவுட்டாக இருந்ததுன்னா ரொம்ப சிம்பிளுங்க. இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு ஜஸ்ட் இப்படி குத்துனீங்க அப்படின்னா உள்ளே இறங்குது அப்படின்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அது ஃபிஷ்ஷுக்காக இருக்கட்டும், சிக்கனுக்காக இருக்கட்டும், மட்டனுக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே தான். அப்படி குத்துனோம் அப்படின்னாக்கா அது நல்லா உள்ளே அப்படி இறங்கிருச்சுன்னா நம்மளோட வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இதுக்கு மேலே இருந்தால் மீன் வந்து அப்படியே கரைய ஆரம்பிச்சிரும். அப்படியே மூடி வச்சிருங்க ஒரு 5 நிமிஷம், எந்த டிஸ்டர்பனும் பண்ணாமல் சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆகிடும். வாவ், சூப்பராக இருக்குங்க. நம்மளுடைய சுவையான காணாங்கத்தை மீன் குழம்பு செமையாக ரெடி ஆகிருக்கு. அதாவது திறக்கும் போது அந்த ஒரு வாசனை, அந்த சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சாவே அந்த வாசனை செமையாக இருக்குன்னு வாங்க பார்த்தீங்களா? சான்ஸே இல்லை, செம சூப்பராக இருக்குங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்லிக் கொடுத்த மெத்தட் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். ரொம்பவே சிம்பிளான மெத்தட் தான். நிறைய இன்க்ரீடியன்ஸ், மசாலா அப்படியெல்லாம் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக மீன் குழம்பு சாப்பிடணும் ஆசையாக இருக்குது, ஆனால் வைக்க தெரிலன்றவங்களுக்கு கூட ஈஸியான மெத்தட் தான். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் videos ஐ மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்ல குக்கிங்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கண்டினியூஸாக பார்க்குறதுக்கு.